ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Veeva Shanu channel. இப்போ நம்ம இப்போ எங்கே வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம க ஆமாம் நம் கடையும் வீடும் விட்டுட்டு நல்லா நிம்மதியான காற்று வாங்குறதுக்காக குழந்தைங்கள கூட்டின்னு வந்திருக்கோம்.
கடற்கரை, மெரினா கடற்கரைக்கு வந்திருக்கிறோம்.
ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மெரினா மெரினாவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளேஸ்லாம் ரொம்ப அழகாக கட்டியிருக்கிறாங்க. அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்காக நம்ம வந்திருக்கிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். எப்போவுமே விவா பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டாக எடுத்து கூட்டிகிட்டு போயிடுவார். அந்த லாஸ்ட்லாம் வேணா, நீ ஃபர்ஸ்ட்லேயே இட்டுன்னு போ அப்படின்னு சொல்லிட்டு வந்துருக்கோம். அந்த பிளேஸ் எல்லாம் காமிக்கிறேன். ஓகே பாருங்க வாங்க. ரம்பா ரம்பா ரம்பா
ரொம்பாவா?
குதிரையை பார்த்தா அது பாரு, அதுதான் செம்மையா கட்டியிருக்கிறாங்க பாரு. அதுதான் ஆமா அழகா கட்டியிருக்கிறாங்க பாரு.
அது விளாட்றதுக்கா?
அனீஷ் இப்படி வா. ஸோ குழந்தைங்களை கூப்பிட்டு நாங்கள் வந்துட்டோம் என்ஜாய் பண்ணுறதுக்கு. வாங்க பார்க்கலாம், நாங்கள் என்ன பண்ணுறோம் என்ன சாப்பிட்றோன்றது பார்க்கலாம். வாங்க. ஓய்
வாங்க.
குதிரையில் உட்காரியா? ஆ நீ ஏன் ஒரு குதிரை, உனக்கு எதுக்கு குதிரை?
சரி, எந்திரிச்சுன்னா நீ கீழே விழு.
இப்படிதான் என்ன இன்சல்ட் படுத்தினா ஒருத்தங்க எதிரில், அதனால தான் அந்த வார்த்தை சொன்னேன். இப்போ
மேலே
உண்மையாவே எனக்கு போன வாட்டி வந்ததோட இந்த வாட்டி தான் பீச்சே ரொம்ப பிடிக்குது.
மேலே போகிற ஃப்ளைட்டு
நீ ஏன் ஏறுறா? என்ன வாங்க போற? என்ன வேணும்? அது வேணுமா?
போ, சொல்லு போ.
பொறுமையா நடக்கணும்டா.
முப்பத்தெட்டில் போகும்.
சாரி போய் கேட்டு வராரு, அவங்கள இச்சிட்டாருன்னு. சாரு எதுக்கு உனக்கு?
நீ இடிக்கல, ஓடணும்ல, அது மண்ணு பறந்து தனி பீச்சில்
ஓ நம்ம மண்ணு உனக்கு வேண்டாமா?
ஏற்கனவே பல்லு வச்சு
ரொம்ப வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் நாங்கள் சந்தோஷமா நிம்மதியா வந்திருக்கிறோம்.
அதை ஏன்டி வாயால சொல்ற? ஐயோ
ஐயோயோ சொன்னாலே அதை நான் ஒன்றும் பிரச்சனை வந்துடுங்க. பயமாகுதுங்க வாழ்க்கைய பார்த்தாலே பயமாகுது வாழ்றதுக்கு. பெரிய ஏன்டா உசுப்பேத்துற கடுப்பாகுதுடான்ற மாதிரி வந்து இன்னைக்கு தான் கொஞ்சம் நிம்மதியாக வந்து வந்திருக்கிறோம். இங்கே வந்தாலே பார்த்தீங்கன்னா கடையோட இதெல்லாம் நான் மறந்துடுறேன். நாளைக்கும் லீவ் போட்டுடலாமா அப்படின்னு.
இருக்கிற கடன் பத்தாது.
அனீஷ் பாப்பாவுக்கு வேற பர்த்டே வேற வருதா, அவனுக்கு வேற ஷாப்பிங் வேற பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தான். சைக்கிள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சர்ப்ரைஸாக இட்டுன்னு வந்தேன்.
இந்த மாதிரி காற்று அடிச்சா எங்க இங்கேருந்து எழுந்து போறது நாங்க?
ஆமாம், அவனுக்கு தெரியாத நாங்கள் அதுக்குன்னு வந்தோன்னு. எடுத்துகிட்டு போக முடியும், இல்லைன்னா வேற ஆட்டோவில் தான் போட்டு எடுத்துகிட்டு போக முடியும். சும்மா சும்மா வர முடியாதுல்ல.
வானம் பாரு எப்படி இருக்கு.
மக்களே வானம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குது. வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன் மனுஷனை இங்கே பார்க்கல. பல நாள் இருந்த தொல்லை அது இருக்குது விடுதல்ல.
ஆஹா, பலனார் இருந்த உள்ள அந்த ஊர் உள்ள
பல நாள் இருந்த உள்ள இன்னைக்கு கிடைச்சது உனக்கு ஒரு விடுதல்ல.
என்ன சூப்பர் ஃபிகர்லாம் இது சைட் அடிக்கிட்டா இது.
போய் போட்டுக்கோ. பீச்சுக்கு வந்தது நம்ம என்ஜாய் பண்றதுக்கு தான். கப்பலை பார்க்கறதுக்கு பீச் வந்தா பீச்ல எங்கெங்க கப்பலை பார்க்க முடியுது? கப்பல்ஸை தாங்க பார்க்க முடியுது அங்கங்க.
பீச்சுனாலே கப்பல்ஸ் தாண்டி பைத்தியம். கிஸ் கிஸ் இல்லை, குஸ் குசு.
கிசு கிசுவா நடக்குது, குசு குசுவா நடக்குது. அதான் அதுதான் பீச்சுன்றது. ஆனா ரொம்ப மோசங்க. ஆனா இந்த வட்டாரம் மட்டும் சுத்தமா ஆகிருக்குது. இப்பதான் ஒண்ணு ஒண்ணா ரெடி பண்ணிட்டு வராங்க. அங்கன்னு பாருங்க, அப்படியே கொஞ்சம் திருப்பி காமி.
இந்த பக்கம் பார்த்தா ஜோனு மழை, அந்த பக்கம் பார்த்தா ஜோனு மழை.
இங்கே வந்து பார்த்தா இயற்கை காற்று
ஆக்சுவலாக பீச்சு வந்து வெறும் எம்டியாக இருந்த ஒரு பீச்சை சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க.
அவ்வளவு அழகா ஆக்கி இருக்கிறாங்க. பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த முடிவை எடுத்து செஞ்சாங்கல்ல அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அண்ணானா பீச்சுக்கு வந்தா இங்க ஊஞ்சலுங்க வந்து போட்டிருக்கிறாங்க. வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுறவங்களும் வராங்க, ஹைஃபையும் வராங்க. ஆனா ரொம்ப தொல்லை பண்றது இந்த பசங்க வந்து பாத்தீங்கன்னா ஊஞ்சலுங்களுக்கு தாங்க.
இதில் என்னென்னா இந்த பக்கம் எல்லா எல்லாமே விளையாடுறதுக்கு பசங்களுக்கு ஃப்ரீ தான்.
ஒரு ஒரு ஊஞ்சலுக்கு வந்து ஐம்பது ரூபா. ஆமா, எதுக்கு சொல்றேன்னா இந்த வார்த்தை, ஊஞ்சலுங்க இருக்கலாம், ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா வாங்கினா பரவாயில்ல. எடுத்த உடனே எண்பது ரூபா கொடுக்குறீங்களா நூறுரூபா கொடுக்கீங்களா, அவங்க எடுத்துட்டு வரதே அதே காசு தான் குழந்தைங்களுக்கு. ஆனா ஊஞ்சலுக்கே போட்டா எப்படி? ஆனா கரெக்டான ஒரு ஐடியா பண்ணி சூப்பரா பண்ணியிருக்கிறாங்க. அழகா இருக்குது.
அருமையாக இருக்குது.
பீச்சே பிளஸா மாறிச்சு.
கிட்டத்தட்ட வந்து சென்னை பாண்டிச்சேரி மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு.
அதை கட் பண்ணி முன்னாடி எடுத்துட்டு வா.
பாண்டிச்சேரி மாதிரி ஜம்முன்னு இருக்குது பாருங்க. அருமையான ஒரு காலம்.
எப்பவுமே வீவா பார்த்தீங்கன்னா பின்னாடி பின்னாடியே இட்டுன்னு போயிடுவாரு. நான் தான் வந்து இதை கட்டின இடத்துக்கு இட்டுன்னு வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
நிறைய இருக்குது விளையாடுறதுக்கு. அங்கே பாருங்க பெரிய பெரிய சர்க்கஸ்.
கண்டிப்பா நீங்களும் மெரினா வாங்க. பட் வந்து மெரினா வந்தீங்கன்னா கடைசி போயிடாதீங்க, முன்னாடியே வந்துருங்க. ஸோ ஓகேங்களா?
இந்த
ஓகே மக்களே, கொஞ்ச நேரம் பொறுத்து பார்க்கலாம் நாங்கள் என்ன பண்ணுறோன்றது நீங்களும் பாருங்க. ஏய் சூப்பராக இருக்குது, செம்மையா இருக்குதுங்க.
அவரு வா வா வீடியோ எடு நான் பண்றேன்னு பார்த்தா இப்ப சின்னதா இருக்குதா அவருக்கு.
ஆ பண்றேன், பண்ணு பண்ணு.
கட்கரால் இந்த பிளேஸ் பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்குது பாக்குறதுக்கு. அமேசிங், செம்மையா இருக்குதுங்க. கண்டிப்பா மெரினா வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. கடைசியில போயிடாதீங்க, ஃபர்ஸ்ட்லயே வாங்க, அப்பதான் அழகா இருக்கும், என்ஜாய் பண்ண முடியும். ரொம்ப சூப்பரா இருக்குது. இப்படி அப்படின்னு சுத்திட்டு சுண்டல் சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம் நாங்க. சுண்டல் உங்க ஆயா Bundle.
See this, see this. ஸ்பூனில் இவ்வளோ தான் உள்ளே போகுமே. This is very expense from here. Don't buy in Marina.
நீ எல்லாம் கொட்டு கொட்டு.
தீனி பண்டாரம் தின்னு.
இவன் ஏன் தான் பொண்ணு மாரி வைக்கப்படுறான்னு தெரியல இவன். அண்டா வாயன்
பேக் இதுலாம் எடுக்கணும்.
தீனி பண்டாரம்.
நாளைக்கு லீவு தான்டா ஸ்கூலு.
இதே பார்த்தா கொஸ்டாகம் சரவணானுக்கு வந்து செம்ம ரஷ்ஷாக இருக்குது. தலை தெரியும். எதுக்குப்பா வந்திருக்கிறோம்?
எனக்கு சைக்கிள் பார்க்க, சைக்கிள் பார்க்க.
ஆ சந்தோஷமா இருக்கிற? பேன் இருக்குதா தலையில? சரி வாங்க போகலாம். ஆமா ஆமா செம்மையா இருக்குது.
வந்தாகணும். வந்தா என்ன பண்ணணும்?
வச்சுட்டு போயிட்டே இருப்பேன். வாங்க. இது வந்து நாலாயிரத்தி சில்லறப்பா. இங்க பாரு, இதே சைஸ் தான் நாலாயிரத்தி சில்லற. அதை இதை கைட்டிடலாம். அவன் அதை பார்த்து இது பண்றான் அவன். அதே சைஸ் சைஸ் தான் எல்லாமே. அனீஷோட சைக்கிள் வந்துருச்சு.
இந்த லிஃப்டா?
இரு
எதுக்கு வச்சுக்கிறாங்க?
இவனுக்கு தான் சைக்கிள் எடுத்தோன்ட்டு இந்த சின்ன பிள்ளை பெரிய பிள்ளை இருக்குதே, இவனுக்கு கூட அறிவில்லை, எனக்கு கூட வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இவனுக்கு ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட்டு வந்து இவன் பர்த்டேக்கு வந்து எடுத்துட்டேன். வந்து இங்கே எனக்கு ஜுவல்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். நம்மளால முடிஞ்சது எதை வாங்கினேன். ஆனால் நான் இப்போ காமிக்க மாட்டேன். மக்களே, நம்ம போயிட்டு நேற்று ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு பீச்சுக்கெல்லாம் போய் செம்ம ஃபன் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். இதை பார்த்தீங்கன்னா நைட்டு எடுத்த வீடியோ கிடையாது, மறுநாள் எடுத்த வீடியோ தான் இது. மறுநாள் காலி ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே, சண்டே ஸ்பெஷல். இன்றைக்கி என்னன்னு பார்க்க போகிறீங்கன்னு தெரியல. ஆனால் உண்மை
ஒரு ஸ்பெஷல் இல்லை சண்டே எங்களுக்கு.
நேற்று நல்லா உண்மையாகவே சூப்பராக இருந்தது. பீச்சு பீச்சுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். வேறு இடம் போகிறதுக்கு பீச்சுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைப்பேன். ஆனாலும் பீச் ரொம்ப ரொம்ப பிடிச்சது நேற்று தான். பரவாயில்ல, ஊஞ்சலுங்கெல்லாம் வந்து ஃப்ரீயில் போட்டிருக்காங்க. அப்போ கூட என் பிள்ளைங்க வந்து ஃப்ரீயை விட்டுட்டு அந்த என்னது குதிரை ஊஞ்சல் ராட்டினம் அதில் கண்டிப்பாக வந்து சுற்றியே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நான் எடுக்கலை.
ராட்டினம்.
சுற்றியே ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஓட்டலைங்க அவர். ஒரு ஒரு ரெண்டு மூணு ரவுண்டு தான், அதுக்கு வந்து ஐம்பது ரூபாய். எல்லாமே வந்து ரேட்டு தான். கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், ஒரு ஃபன்னாக இருக்கும் உங்களுக்கு. நீங்களும் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நீ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இட்டுன்னு போங்க. நீங்கள்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க, நாங்கள் லாஸ்ட்டாக தான் வந்திருக்கிறோம் அந்த இடத்துக்கு. கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.
யாரெல்லாம் இந்த பால் பவுடர் சாப்பிடுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இவங்க அதை சாப்பிடுவாங்க.
ஒரு சரம் ஃபுல்லாக சாப்பிட்டு தான் நெஞ்சு ஃபுல்லாக சளி வச்சுக்கினேன் நான்.
வாங்கிட்டு வந்ததில் இவ்வளோ இவ்வளோ சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்குது, ஒரு அஞ்சு இருக்குது.
ஏய், இதில் சாப்பிடல நான்,
பன்னெண்டில் இவ்வளோ தான் இருக்குது.
இதில் இதில் ஒன்று கூட சாப்பிடல எடுத்து.
எல்லாத்தையும் தின்னுபிட்டாச்சு.
வேணாவும் வேணாம் எனக்கு, ஒரு தடவை சாப்பிட்டு தான் அவஸ்தைப்பட்டேன். ஓகே மக்களே, பாய் பாய். நம்ம சேனல் லைக் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.